அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய படைத்தவனின் பேர் கொண்டு போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தெறியப்பட்ட அனைத்து பாவமான காரியங்களிலிருந்தும் அவனிடமே பாதுகாப்பு தேடியவனாகவும், ஏனைய அனைத்து மக்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, பயணங்கள், அதிகமான பயணங்கள் மிக சிரமமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். சாதாரணமாக ஒரு அரை மணி நேர பயணம் கூட மிகுந்த சிரமத்துக்கு இடையில தான் அந்த பயணத்தை நம்ம முடிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் வாழ்நாள் முழுவதுமே பயணிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் படைத்த இறைவன் நமக்கு சில கட்டளைகளை கொடுத்து இதன்படி நீ பயணிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கின்றான். ஒரு சாதாரண அரை மணி நேர பயணம், ஒரு மணி நேர பயணத்திலே பல இன்னல்களை சந்திக்கக்கூடிய நாம் வாழ்நாள் முழுக்க பயணிக்கும் பொழுது பல வகையான இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படத்தான் செய்யும். அந்த இடங்களில் நம்மளுடைய உறுதி எப்படி இருக்கோ அதற்கான ரிசல்ட்டு தான் நம்மளுடைய இறுதி முடிவாக இருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம பயணிக்கக்கூடிய வாகனங்கள் எந்த அளவுக்கு முறையாக அமைக்கப்பட்டிருக்குதோ அந்த அடிப்படையில் தான் நம்ம பயணங்களும் மிக எளிமையாக இருக்கும். அதே போல் நமக்கு அருகாமையில் உட்காரக்கூடிய நபர், அவரை பொறுத்து நம்ம பயணங்கள் சில நேரங்களில் சிரமங்கள் ஏற்படும். அதே போல் நம்மளுடைய முழுமைக்கும், அதாவது யாரோ ஒரு நபர் நம்மோடு பயணிக்கிறது வேறு, நம்மோடு பயணிக்கக்கூடிய சில சகோதரர்களோடையும் நம்ம பயணிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தங்கள் ஏற்படும். அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தும் நம்ம பயணங்கள் சிரமப்படும். நம்ம உலகத்தில் நிறைய பார்த்துருக்குறோம். இதே போல தான் இஸ்லாமிய பயணம் எதை நோக்கி அப்படின்னு சொன்னால் சுவனத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். சொர்க்கத்திற்கான அந்த பயணத்தில் வழிகளில் நிறைய சிரமங்களை நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படத்தான் செய்யும். அதில் சில பேருக்கு மிக லேசாக, மிக எளிமையாக அப்படி கிடச்சிருக்கு சில பயணங்கள். சில பயணங்கள் மிகுந்த சிரமத்துக்கு இடையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சகோதரியுடைய ஒரு செய்தி தான். சேலம் மாவட்டத்தை சார்ந்த ஒரு சகோதரி இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. நல்லா படிச்சிருக்கிறாங்க, நிறைய பொருளாதார ஈட்டுதலோடு இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் எப்படி அவங்களுக்கு இஸ்லாத்திற்கு கொண்டு அவங்கள வெளியே கொண்டு வரலான்னு பல வகையான முயற்சி எடுக்கிறாங்க.
எல்லா முயற்சியுமே தோல்வி அடையுது. அவங்களுடைய ஈமானிய உறுதி, அதாவது விசுவாசத்தினுடைய உறுதி மிகவும் நேர்த்தியாக இருக்கிறதுனால அவங்க பார்க்குறாங்க, இவங்க வழியிலே போய் நாம் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ஏறக்குறைய திருமண வயதை தாண்டிட்டாங்க அந்த பெண். அவங்க சைடில் வரன்னு பார்க்குறாங்க, அவங்க அதை மறுப்பு தெரிவிக்கிறாங்க. சரிப்பா அவன் இஸ்லாமிய அடிப்படையிலே பாரு அப்படின்னு சும்மனா பர்மிஷன் கொடுத்துட்டு வரக்கூடிய வரன்கள்லாம் தட்டுறாங்க. எப்படி தட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், இவர் இந்த ஊரா, அவ்வளோ தூரம் வேண்டாம்பா, அதாவது இஸ்லாமிய பையன் வேண்டான்னு சொல்ல வரல, ஆனால் அவங்க நோக்கம் அதுதான். ஆனால் சொல்ல வர்றது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கான் பையன், நல்லா இருக்கிறான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல வசதி இருக்குது, நல்ல சூழல் இருக்குது, பரவாயில்ல. ஏன்னா அவங்க அதை தானே பார்ப்பாங்க. அவங்க பார்க்கக்கூடிய எல்லா தகவலும் சரியாக இருக்குது. தூரமாக இருக்கிறானே, இவ்வளோ தூரத்தில் என்னால் வந்து பார்க்க முடியாது, நீ அங்கே போயிடுவ, நான் உன்னை வந்து பார்க்கணும், நீ ரொம்ப பக்கத்தில் பாரு அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க பயணத்தில் பாருங்கள் எவ்வளோ சிரமம் இருக்குது. அவங்க பெற்றவங்களுடைய முழு மனதோடு தான் நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இறை கோட்பாடில் ஒரு சின்ன முடியளவு கூட அவங்க விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அந்த உறுதியை பார்த்ததுக்கப்புறம் தான் உன் விருப்பப்படி திருமணம் செய்துக்கமான்னு பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனால் வரக்கூடிய எல்லா வரனையுமே தட்டுறாங்க. தட்டுறது அந்த பொண்ணுக்கே தெரியல, அவ்வளோ அழகாக தட்டுறாங்க. இப்படிப்பட்ட பல சிரமங்களை நம்மளும் நம்ம வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய ஒரு சூழல்கள்லாம் வரும். வேறு வேறு மாடல்களில் நம்மளை ஆதரித்த மாதிரியே இருக்கும், நமக்கான உதவிகள் செய்தது போலவே இருக்கும். ஆனால் எப்போவா இவன் வெளியில் வந்துட மாட்டானாங்கிறதுல முழு எதிர்பார்ப்பு இருக்குது சில பேரண்ட்ஸ். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து ஆரம்பத்தில் முதல் முதல்ல அவங்கள சந்திக்கும் பொழுது கொஞ்சம் கடுமையாக சந்திச்சிடுறோம். பெரும்பகுதி பிரச்சனைகளுக்கு இதுதான் காரணம். பின்னாடி நம்ம நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து சரியாக புரிதலோட மிக அழகிய முறையில் பயணித்து அவங்களையும் வெற்றி பெற செய்யணுங்கிற நோக்கம்லாம் பின்னாடி தான் வருது. நான் ஆரம்பத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், எடுத்ததும் அவங்க அவ்வளோ பேரும் இஸ்லாத்துக்கு வந்துடணுங்கிற ஒரு அதீத முயற்சியில் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப கடுமையாக போய் அணுகிடுறாங்க. நீங்கள் வணங்கக்கூடிய இதெல்லாம் பொம்மை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் கல் மண் இப்படிங்கிற வார்த்தையை பேசுகிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. பிற மக்கள் எதை கடவுளாக ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்களோ அதை பொருள்களை வந்து மரியாதை குறைவாகவோ இல்லை இழிவாகவோ இல்லை பழிச்சோ பேசுகிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. தெளிவாக குர்ஆன் சொல்லுது, பிற மக்கள் வணங்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் அவமரியாதையாக பேசாதீங்க, அறியாமையினால் நீங்கள் வணங்கக்கூடியதை அவங்க திருப்பி பேசுவாங்க. ஏன்னா மனிதருடைய மனநிலை தான். ஆரம்பத்தில் இவங்களுக்கு சரியானது கிடச்சிருச்சு, என் பெற்றோர் வந்து நரகத்துக்கு போயிடுவாங்கங்கிற கவலை மனசில் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஃபோர்ஸாக குடும்பத்தை கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறாங்க. இது சாத்தியமா? முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், அகிலத்துக்கெல்லாம் அருள் கொடைன்னு அல்லாவே தனது திருமறையில் தெளிவாக பதிவு செய்யப்பட்ட அந்த முகமது நபி தன்னுடைய தந்தையில் ஒருத்தரை இஸ்லாத்துக்கு கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ அந்த முயற்சி எடுக்கிறாங்க. ஆனாலும் கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், இறைவன் சொல்கிறான், நபியே நீங்கள் நாடுறவர்களுக்கெல்லாம் நேர்வழி கொடுத்துட முடியாதுன்னு நபியை பார்த்து சொல்கிறான். அப்போ நாமெல்லாம் வந்து அதாவது முயற்சி பண்ணுறது தவறில்லை, நடந்துடணும்னு நினைக்கிறது தவறில்லை. ஆனால் நடத்தியே காட்டுவேன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அப்படி தான் நிறைய பேர் நடக்கிறாங்க. ஆரம்பத்தில் அவங்க இஸ்லாத்துக்கு வந்த புதுசில் குடும்பத்தில் அப்படி நடந்ததுடைய விளைவு, அவங்க கடைசி வரைக்குமே எவ்வளோதான் நம்மக்கிட்ட நல்ல பழக்க வழக்கங்களை பார்த்தாலும் முதல்ல நம்ம கடுமையாக நடந்த விஷயம் அவங்கள தடுத்து அந்த தடுப்பு தொடர்ந்து தொடர்ச்சியாக மாறிடுது. அதில் நாம் ரொம்ப கவனம் செலுத்தணும். இப்போ அந்த சகோதரி என்ன பண்ணுறாங்க, அந்த வரனை ரெண்டு குடும்பத்தாரும் பார்க்குறாங்க, ரெண்டு குடும்பத்தாருக்கும் திருப்தி ஆகிடுது, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் திருப்தி ஆகிடுது. இது நான் எத்தனையோ வரன்கள் வந்தது, நானே தடுத்துருக்கிறேன், எனக்கு மனசில் சரின்னு படாததுனால இது எனக்கு பார்த்தவனே சரியாக பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லுது. அதே விஷயத்தை அவங்க பேரண்ட்ஸும் சொல்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க சொந்த வீடு வாசல்லாம் ஒரு ஊரில் இருக்குது, ஏறக்குறைய ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்தில். எல்லாத்தையும் விட்டுட்டு என் பக்கத்தில் வந்து உட்காருன்ற முடியாத ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சு அவங்க அந்த திருமணத்தை தடுக்கிறாங்க. இப்படியெல்லாம் வரும். பயணத்தினுடைய தடுப்பு வந்து பல மாடல்களில் இருக்கும். இது ஒரு மாடல். இப்படி பல மாடல்களில் வரும். அப்போ நாம் வந்து எப்படி பயணித்தா சரியாக இருக்கும்? அந்த நேரத்தில் எடுத்ததும் வேணான்னு சொல்லிடக்கூடாது. சில பேர் அப்படி சொல்லிடுறாங்க, இது சாத்தியம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் இப்படி சொல்கிறாங்க, நான் எங்கள் வீட்டு விருப்பப்படி தான் பண்ணேன், வேணான்ற வார்த்தைக்கு வந்துடுறாங்க. வேணுன்றவங்க வேணான்ற நிலைக்கு வராங்க. இது ரெண்டுக்கும் மத்தியில் எதை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம அந்த இடத்துல வைக்கணும். எப்படி செய்யலாம்? ஏம்மா நீங்கள் மகளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப யோசிக்கிறீங்க, திருமணமான புதுசில் உங்ககிட்ட இருக்கட்டும், சும்மா சொல்லணும். அதாவது நடக்க போகிறது உண்மை தான், அவங்களுக்கு புரிகிற மாதிரி சிலதை பேசணும். கொஞ்ச நாள் இருக்கட்டும், அப்புறம் என்னுடைய குணம் நலன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்கள் தாயை போலவே நானும் பார்ப்பேங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் விட்டு தருவீங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் பேசணும். இறைவனுடைய அருளால் கொஞ்சம் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் அவங்க நோக்கம் என்னதான், எப்படியாவது வெளியே கொண்டு வந்து என் குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு தான் அவங்களுடைய முயற்சி இருக்குது. ஆனாலும் கூட படைத்த இறைவனுடைய கிருபையினால் அந்த பிள்ளையுடைய பிடிவாதமான விசுவாசம் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. மார்க்கத்தில் தொழுகையை பேணுதல, மார்க்கத்தை பேணுதல் ரொம்ப உறுதியாக இருக்கிறதுடைய விளைவு, அவங்க வந்து என்ன மாடலில் முயற்சி பண்ணாலும் கொள்கையை அவங்க விட்டு தரதா இல்லை. ஆனால் அவங்க நோக்கம் என்னதான், நீ பின்னாடி வந்துரு அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ இதுக்கான ஒரு இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி பயணத்தில் நாம் எப்படி பயணித்தா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பல வரலாற்று சம்பவங்கள் நமக்கு இஸ்லாத்தில் இருக்குது. அதுக்கு வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. நபிமாருடைய அதாவது நபிமாருடைய தோழர்களுடைய வரலாறுகளை நம்ம படித்தாலே பல இதை மாதிரி திருமண சட்டங்கள்ல அவங்க எப்படியெல்லாம் நடந்தாங்க அப்படிங்கிறது பல படிப்பினைகள் இருக்குது. அப்போ நாம் நேரம் கிடைக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த நபி தோழர்கள் தோழியர்களுடைய வரலாற்று செய்திகளை படிக்கணும். படிக்கும்பொழுது அவங்க எப்படியெல்லாம் மார்க்கத்திற்காக ஒரு சகோதரருக்கு திருமணமே அமையலை, ஒரு கட்டத்துக்கு மேலே நபிகளார்கிட்ட வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, பதிவு செய்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, குறிப்பிட்ட இந்த வீட்டில் போய் கேளு தருவாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்க பேரண்ட்ஸுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நபி சொல்லிட்டாங்கிறதுக்காக அந்த பெண் முன் வர்றாங்க. நபி சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க, அதனால் நான் முன் வந்து திருமணம் செய்துக்கிறேன்னு அவங்க பெண் முன் வர்றாங்க. இதை மாதிரி உள்ளத்தை மாற்றக்கூடிய சம்பவங்கள் பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் சகோதரர் திருமணம் பண்ணிக்கிறாரு, உடனடியாக அவருக்கு சஹீதுகளுடைய அந்தஸ்து கிடைக்குது, மிக உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் கூட எது முடியாதுன்னு நினைக்கிறாங்களோ, எனக்கு மறுமையிலேயாவது திருமணம் நடக்குமான்னு கேட்குறாரு அவர். இந்த உலகத்தில் யாரும் பொண்ணு தர முன் வரலை, எனக்கு மரணத்துக்கு பின்னாடியாவது என்ன அந்த வாழ்க்கையில் சொர்க்கத்தினுடைய வாழ்க்கையிலாவது எனக்கு துணை கிடைக்குமான்னு கேட்குற அளவுக்கெல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு மிக உயர்ந்த நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைகள் நமக்கும் ஏற்படும். அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அணுகுமுறைகளும் முகமது நபி அவங்க நமக்கு எப்படியெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்களோ அப்படிப்பட்ட அழகிய அணுகுமுறைகள் நமக்கு கண்டிப்பாக வேணும். அந்த அழகிய அணுகுமுறைகளில் நம்ம தவறிட்டோம் அப்படின்னு சொன்னால் பல சிரமங்கள் பட்டு தான் திரும்ப அதே நிலையை அடைய முடியும். ஆனால் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து முதல் நிலையிலேயே என்ன பண்ணணும், நம்மளுடைய அணுகுமுறைகளை அழகாக அமைச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த அழகிய அணுகுமுறைகளை படைத்த இறைவன் நம்ம அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.